Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studioவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்சதும் என்ன chutney வைக்கிறது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்கா? கண்டிப்பாக இந்த chutney ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். வித்தின் 2 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான chutney, அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான chutney. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னிக்கு பூண்டு, வரமிளகா, தக்காளி மட்டும்தாங்க தேவை. பூண்டு வந்து ஒரு 20-25 பல் உரிச்சுக்கோங்க. தக்காளி 2 எடுத்துக்கோங்க. வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகா எடுத்துருக்கிறேன், அதனால் 3 போட்டிருக்கிறேன். இது காரம் அந்தளவுக்கு இருக்காதுங்க, கலர் தான் கொடுக்கும். இதை வந்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. காஷ்மீரி மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறது இல்லை, பூண்டோட டேஸ்ட்டு தான். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கிறேன் பூண்டு. இந்த பூண்டை சிம்மில் வச்சு நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுபடணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சு கூட வதக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே பூண்டு, வரமிளகா, தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கிட்டுருக்கு. நீங்கள் தக்காளி வந்து 1 2 வதக்கிட்டு அரைச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா தக்காளி வந்து வேகணும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அப்பப்போ கரண்டி வச்சு எடுத்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், அந்த எண்ணெயில் தக்காளி, பூண்டு, வரமிளகா எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து வெந்து வரும். தக்காளியும் வந்து நம்ம முதல்ல போட்டதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நல்லா வந்து பல்பாயிடும் தக்காளியும். இந்த மாதிரி தக்காளி வெந்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்சியில் போட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பூண்டு தக்காளி chutney ரெடி ஆகிடும். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட்டாக நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு chutney வித்தின் 2 to 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த புளிப்பு காரத்தோட பூண்டோட அந்த வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய cooking வீடியோஸ் ட்ரை பண்ணியிருக்கிறோங்க. Hotel style sambar, hotel style vada, சட்னிலாம் try பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் ரெசிபிஸ் ட்ரை பண்ணணுன்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.